ஃப்ரெண்ட்ஸ், கோவக்காய் செடி, இது நாட்டு கோவக்காய்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. எந்த மருந்து அடிக்காதது. இப்போ நம்ம அறுவடை பண்ண போகிறோம். பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது. இது ஒன்று பழுத்துருச்சு பாருங்கள். கலர் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு. பாருங்கள், இது ஒன்று பழுத்துருக்கு. இந்த பழுத்தது வந்து நம்ம அப்படியே சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இந்த கீரையும் பொரியல் பண்ணலாம். இது வந்து நல்லது உடம்புக்கு. கோவக்கீரைன்னு சொல்லுவாங்க. பாருங்க, இங்கே ஒன்று இருக்குது, பறிச்சுக்கோங்க. இது நல்லா தேடி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நல்லா தெரியும், இல்லைன்னா தெரியாது. இங்கே பார்த்தீங்களா, அதில் ஒன்று இருக்குது. நம்ம அதையும் பறிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இங்கேயே நம்ம நிறைய செடி இருக்குது. இங்க பாருங்க, இந்த சைடு ஒன்று இருக்குது. இதெல்லாம் இந்த காயெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. கிடைக்கும், ஆனால் வந்து ஹைப்ரிட் தான் கிடைக்கும். நாட்டுக்காய் வந்து அவ்வளோ சீக்கிரம் எங்கேயும் இருக்காது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம எவ்வளோ பிடிச்சிருக்கோம்னு பாருங்கள். எவ்வளோ பிடிச்சிருக்கோம் தெரியுதுங்களா? எவ்வளோ காய் இருக்குன்னு. ஒரு நேரத்துக்கு பொரியலுக்கு வந்துடும். இந்த மாதிரி வீடியோ பண்ணணும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி நாங்கள் வீடியோவில் போடுறோம். இது காய்கறி வீடியோ. இந்த லைக் பிடிச்சி நாட்டு கோவக்காய்.